ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாகூர் தர்காவில் சாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் எந்த இடத்துல தங்குனாங்க, அவங்க வாழ்ந்த வீடுன்னே சொல்லலாம் அதை. அந்த மாதிரி பல இடங்கள் உங்களுக்கு காட்டிட்டு வரப்போ நாகூர் ஆண்டவங்க எந்த இடத்துல தங்குனாங்க அப்படிங்கிறது சையது சுல்தான் பீவம்மா இவங்க எல்லாம் தங்கியிருந்த இடம், வீடுன்னு சொல்கிற மாதிரி சமையல் பண்ணுறது எல்லாமே உள்ள இடம் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அது பேர் முதுபக் அப்படின்னு சொல்கிறது. முதுபக்குன்னு சொன்னால் சமையல் அறைக்கு தான் முதுபக்குன்னு நம்ம சொல்லுவோம் அரபிக்கில். அந்த முதுபக்குங்கிற இடம் தான் இங்கே நம்மளுக்கு நாகூர் ஆண்டவர் வாழ்ந்த இடமா சொல்லப்படுது. அந்த இடம் வந்து ஆசிராம் பள்ளி. இப்போ நேராக தெரியாது ஆசிராம் பள்ளி. இந்த பாருங்கள், இந்த பக்கம் ஒரு மணரா தெரியுது பாருங்கள், அது ஒரு மணரா. இந்த சைடில் தெரியுது பீர் மண்டபம், அதாவது பீர் தங்கும் இடம்னு நான் போட்டிருப்பேன். அது பீர் மண்டபம் பக்கத்தில் இருக்கிறது. அந்த பீர் தங்கும் இடம் அப்படின்றதுக்கும் பேக்கில் ஆசிராம் முஹர்ரம் ஆசிராம் பள்ளி நான் போட்டிருப்பேன். அது அதுக்கு பின்னாடி இருக்கிற கட்டடம் தான் உங்களுக்கு முதுபக்குன்னு சொல்கிறது. அதுக்கு முன்னாடியும் பாருங்கள், இந்த சைடும் ஒரு மினார் தெரியும். ரெண்டு மினார் மொத்தம் ரெண்டு மினார். அந்த சைடில் ஒரு மினார் கட்டினேன் பீர் மண்டபத்துக்கு அந்த பக்கம் பீர் தங்கும் இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மினார் இருக்கும். இந்த மினாருக்கு இடையில தான் நம்ம பாருங்கள் தலைமாட்டு குப்பா தெரியுதா? தலைமாட்டு குப்பா, அதுக்கு நேர் தலைமாட்டு ஒரு வாசம் ஒன்று இருக்கும் புதுசாக கட்டினது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு மினார் தெரியும். பீர் தங்கும் இடத்துக்கும் இதுக்கு நடுவில் கேப்பில் நம்ம வந்தாலும் வரலாம், பீர் மண்டபத்தோடு சுற்றிட்டு வந்தாலும் வரலாம். பீர் மண்டபத்தோடு வந்தோம்னா இந்த ஆசிராம் பள்ளிக்கிட்ட இந்த ஒரு மசார் ஒன்று தெரியுது பாருங்கள். இதுக்கு பின்னாடி வரும். இதுக்கு பின்னாடி வந்தால் ஆக பேக்கில் தர்காவுடைய கார்னரில் வரும். அதில் பாருங்கள், இப்படியே வந்தோம்னா இதுதான் அதுக்கு போகிற வழி. அங்கே ஒரு போர்டு போட்டிருக்கு பாருங்களேன், நாகூராண்டா தங்கி வாழ்ந்த இடம். அவங்களுடைய கால் பாதம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள் வந்துருச்சு. இந்த இடம்தான் இந்த இடம்தான் நாகூராண்டர்கள் வாழ்ந்த இடம், முதுபுக்குன்னு சொல்கிறது. இது வந்து லேடிஸ் மட்டும்தான் அலவுடு. டக்குன்னு இதெல்லாம் ரூம் கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே தங்கறதுக்கு ரூம் இருக்குல்ல, ஏற்கனவே வாழை வாழையாக கீத்து வாழையாக இருந்தது. கீத்தில் வச்சு அடைச்சிருந்தாங்க ரூம் மாதிரி கட்டடமாக கட்டுறாங்க. இதெல்லாம் ஓப்பனாக தான் இருந்தது. இந்த இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி கிரில் போட்டு அடைச்சிருக்காங்கன்னா, யார் வேணால் வந்து கஜா மஜான்னு தங்குறாங்க அப்படிங்கிறனால கிரில் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பள்ளியில் அந்த வருவாங்க பார்த்தீங்களா பீர் ஜம்மா வந்து இங்கெல்லாம் தங்குவாங்க. இங்கே ஒரு ஜம்மா தங்குவாங்க. இதாங்க முதுபக்குங்கிறது. இது உள்ள ஒரு கிணறு ஒன்று இருக்கும். அது அந்த காலத்தில் இருக்கிற கிணறு. அந்த முதுபக்கில் லேடிஸு பணம் கொடுத்துட்டு தங்குவாங்க. நைட்டும் அங்கே தங்குவாங்க, பகலும் தங்குவாங்க. அதுக்கெல்லாம் காசு. அங்கே குளிச்சுக்கிறதுக்கும் தனியாக காசு. குளிச்சு லேடிஸ் மட்டும் அங்கே போய் தனியாக குளிச்சுக்கிறதுனா குளிச்சுட்டு வரலாம். அது மாதிரி இந்த இடத்துல முதுபக்கு, இந்த இடத்துல தான் அந்த முதுபக்குங்கிற இடத்துல தான் பாதுஷா நாயகம் வாழ்ந்த இடம், சையது சுல்தான் பி அம்மாலாம் தங்கியிருந்த இடம். இதுதான் அவங்களோட வீடுன்னு சொல்கிறது.
அங்கே இங்கே உள்ள கால் பாதம் இருக்குது, கிணறு இருக்குது. இங்கே வந்து லேடிஸ் மட்டும்தான் தங்க முடியும். ஜென்ஸுங்க வந்தாங்கன்னா பர்மிஷன் கேட்டுட்டு வரணும். அப்படி உள்ள இடம் இது. ஒரு ஸ்பெஷலான இடம் தர்காவில், ரொம்ப சிறப்பான இடமும் சொல்லலாம் இது. இங்கே அதிகமாக லேடிஸ் வந்து உள்ளூர் லேடிஸ்லாம் வந்து இங்கே தான் வந்து தங்குவாங்க. அப்படி உள்ள இடம் இதுக்கு பாருங்கள். வெளியே வந்தோம்னா நம்மளுக்கு இந்த அடையாளம் வச்சுக்கோங்க. இந்த ஆசிராம்பள்ளிக்கு பேக் சைடு இதுதான். அப்புறம் பிறகு நான் உங்களுக்கு போட்டிருந்தேன், உங்களுக்கு ஒரு இது போட்டு பாருங்கள், அதுதான் வரும் இதில். அங்கே ஃபாத்தியா மொஹரம் பிறலை இங்கே ஃபாத்தியா ஓதி விசேஷமாக உங்களுக்கு வருஷ பிறப்பன்னைக்கு செய்வாங்க. அந்த இடத்துக்கு பேக்கில் இருக்கிறது தான் முதுபுக்குங்கிறது நாகூர் ஆண்டக வாழ்ந்த இடம். சையது சுல்தான் பி அம்மாலாம் அங்கே தான் தங்கி இருந்தாங்க. வீடு அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இருந்த இடம் அது. மிக சிறப்பான இடம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் இந்த மசார் இருக்கும். இந்த மசார் உங்களுக்கு நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க. அங்கே உள்ளே போனீங்கன்னா கால் பாதம் வெளியில் வச்சுருப்பாங்க நாகூர் ஆண்டக. அது கராமத்து மூலிமா அந்த கால் அங்கே பதிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அதை இது ஆப்ரேஷன் பண்ணனாக அப்போ அந்த கால் பதிஞ்சிருந்தது, அதை வெளியில் அடித்து வச்சுருக்கிற அந்த இடத்துல அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் மிக சிறப்பான இடம் அது. கண்டிப்பாக தர்கா ரவுலாக்கு வர்றவங்க அதை மறக்காமல் பார்க்கறதுக்கு வருவாங்க. அதனால் நீங்களும் அதை பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வான். என்னுடைய சேனல் மன நிம்மதிக்கான சேனல் ஏசியா அரிஃபா உஸ்தாது. அறிவோ மன நிம்மதி அன்றாட வாழ்வில் பெறுவது எப்படி, peace of mind, how to get peace of mind in daily life. இது சூஃபிசமானது. அவளியாக்களை பற்றி சொல்கிறது. அவளியாக்கள் சிறப்பாக தன்னை அல்லாஹுவை தவிர வேறொன்றும் இல்லைன்னு வாழ்ந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.